வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். அமைதியாக நடைபெற்ற தேர்தல், பெரும்பாலானோர் தங்கள் வாக்கினை பதிவு செய்தனர். தனது வாக்கினை பதிவு செய்த நூற்றி ஆறு வயது முதியவர், வாக்களிப்பு நிலைய அதிகாரியாக கடமையாற்றிய பெண் ஒருவர் திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழப்பு. மட்டக்களப்பு வாகரையில் பூத உடலை ஏற்ற மறுத்த அரசியல் கட்சியின் அமரர் ஊர்தி. சம்மாந்துறையில் மாணவனை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் விளக்கமறியலில்.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distress sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பன விரிவான செய்திகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல்கள் சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நவம்பர் பதினான்காம் தேதி தேர்தல் தினமாக குறிப்பிட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அதற்கமைய இன்றைய நாளில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான தேர்தல் வாக்களிப்பு பிற்பகல் நான்கு மணி வரை முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை பாராளுமன்றத்திற்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். தேர்தல் ஊடாக நூற்றி தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்களும் தேசிய பட்டியல் ஊடாக இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இம்முறை வாக்களிக்க ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பதினாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் பதிமூன்றாயிரத்துக்கும் அதிக வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நூற்றி ஆறு வயது முதியவர் ஜான் பிலிப் லூஜிஸ் பாராளுமன்ற தேர்தலுக்கான தமது வாக்கை திருகோணமலை புனித மரியாள் கல்லூரியில் உள்ள வாக்குச்சாவடியில் இன்று செலுத்தினார். யாழ்ப்பாணத்தில் பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தாம் பிறந்து தமது இருபத்தி இரண்டு வயதில் திருகோணமலைக்கு வந்து தொடர்ந்து இங்கே வாழ்ந்து வருவதாகவும் இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல்கள் அனைத்திலும் தாம் வாக்களித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
கொழும்பு கெஸ்பேவ பொல்கேன பகுதியில் உள்ள வாக்களிப்பு நிலைய அதிகாரியாக கடமையாற்றிய பெண் ஒருவர் திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பயாகல இந்துருவட கொடவில வசிக்கும் சாமிகா ருவானி லியனகி என்ற நாற்பத்தி எட்டு வயதுடைய திருமணமாகாத பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு புதுக்கோட்டை மேல் நீதிமன்றத்தில் கடமையாற்றும் இப்பெண் நேற்று காலை வாக்களிப்பு நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக தனது கடமைகளை ஆரம்பித்துள்ளார். உயிரிழந்த பெண்ணுடன் மேலும் பதினைந்து பெண் அதிகாரிகளும் பணியில் இருந்துள்ளனர். இரவு ஏழு நாற்பது மணியளவில் ஒரு அறையில் தங்கியிருந்த போது அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. உடனடியாக அங்கிருந்து போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவரை சிகிச்சைக்காக பிலியந்தலை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பு வாகரை பகுதியில் முக்கிய தமிழ் கட்சியொன்றின் இளைஞரணி தலைவரின் தந்தை வாகன விபத்தில் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது உடலை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு சொந்தமான அமரர் ஊர்தியில் ஏற்றுவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். வாகரை பிரதேசத்தில் குறித்த காவு வண்டி ஒன்றை வாகரை வைத்தியசாலை வளாகத்தினுள் சில காலமாக நிறுத்தி வைத்திருந்தனர். இந்த நிலையிலேயே முக்கிய தமிழ் கட்சியொன்றின் இளைஞரணி தலைவரின் தந்தை வாகன விபத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் பூதவுடலை சட்ட வைத்திய நடவடிக்கைகளுக்காக வாழைச்சேனை அனுப்பும்படி கட்டளையிடப்பட்டுள்ளது. எனினும் பூதவுடலை கொண்டு செல்ல தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு சொந்தமான அமரர் ஊர்தியை வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்ததாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து ஓட்டமாவடியில் உள்ள வேறொரு வண்டி மூலமே இந்த சேவை பெறப்பட்டு சடலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சகல மக்களுக்கும் சமமான சேவையை வழங்காத ஒரு தனியார் ஊர்தியை எவ்வாறு வாகரை வைத்திய அதிகாரியும் பிராந்திய பணிப்பாளரும் வைத்தியசாலை வளாகத்திற்குள்ளேயே நிறுத்தி வைக்க அனுமதி வழங்க முடியும் என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
ஒன்பது வயது பாடசாலை சிறுவனை பலமுறை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தேக நபரான முப்பத்தி எட்டு வயது ஆசிரியரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தரம் நான்கில் கல்வி பயிலும் பாடசாலை சிறுவனின் பெற்றோரினால் நேற்று முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய சந்தேக நபரான ஆரம்ப கல்வியை கற்பிக்கின்ற ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னாரில் வாக்காளர்களுக்கு அரசியல் கட்சி ஒன்றினால் வழங்குவதற்கு என கொண்டு வரப்பட்ட ஒரு தொகுதி உலருணவு பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் யாழ் பிரதான வீதியில் வைத்து அடம்பன் போலீசாரினால் வாகனம் ஒன்றில் வைத்து குறித்த உலருணவுப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளில் குறித்த உலருணவுப் பொருட்கள் அரசியல் கட்சி ஒன்றினால் வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டு வரப்பட்டமை தெரிய வந்துள்ளது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
அமைதியாக நடைபெற்ற தேர்தல், பெரும்பாலானோர் தங்கள் வாக்கினை பதிவு செய்தனர். தனது வாக்கினை பதிவு செய்த நூற்றி ஆறு வயது முதியவர், வாக்களிப்பு நிலைய அதிகாரியாக கடமையாற்றிய பெண் ஒருவர் திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழப்பு. மட்டக்களப்பு வாகரையில் பூத உடலை ஏற்ற மறுத்த அரசியல் கட்சியின் அமரர் ஊர்தி. சம்மாந்துறையில் மாணவனை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் விளக்கமறியலில். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.